அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். ஜும்ஆ தினம் அப்படின்னாலே நம்ம எல்லோருமே அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்முடைய அமல்களை அதிகப்படுத்திட்டு தான் இருக்கணும், குறைய வைக்கவே கூடாது. ஏன்னா அல்லாஹ்விற்கும் நமக்குமான நெருக்கத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இரு உலக வாழ்வுமே நமக்கு வெற்றியானதாக அமையும். இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் எல்லா நாட்களிலுமே செய்யலாம். ஆனால் ஜுமாவுடைய தினத்தில் செய்கிறது இன்னும் கூடுதலான சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகுல இருந்து அடுத்த நாள் ஃபஜர் வரைக்குமே துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே அந்த நேரத்தில் நம்ம இது போன்ற அமல்களை செய்யும்போது நிறைய நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் அதன் மூலமாக நமது தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால தான் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பான அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதை எல்லா நாட்களிலுமே செய்யலாம். அமல்கள் அப்படிங்கிறது எந்த நிமிடமும் எல்லா நாட்களிலும் செய்யக்கூடியது தான். அப்படி இன்றைக்கு நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு அமல் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு தொழுகை. இந்த தொழுகையை மட்டும் நம்ம தொழுதுட்டு நம்ம எத்தனை துவாக்கள் கேட்டாலுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இதை பற்றி சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஒரு சிறப்பான ஒரு தொழுகை இருக்குது. இந்த தொழுகையை நான் தொழுதுட்டு நான் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் எனக்கு கபூலாக்கியிருக்கிறான். இது வரைக்கும் இருநூறு தேவைகளுக்கு மேலே எனக்கு பூர்த்தி ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பான தொழுகை எந்த முறையில் தொழுகணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா நம்ம எப்போதுமே ஹாஜத் நஃபில் தொழுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம தக்பீர் கட்டிக்கணும். ஹாஜத் நஃபில் இரண்டு ரக்காத் அப்படின்னு. அதாவது நமது தேவைகளை மனதில் நியத்தை வச்சுக்கிட்டு, யா அல்லாஹ்வே இந்த ஒரு தேவைக்காக தான் நான் இந்த தொழுகையை தொழுகிறேன் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை ஓதி சூரா காஃபிரூனை பதினோரு முறை நீங்கள் ஓதணும். இதே போல் அந்த ஒரு ரக்காத்தை நீங்கள் முழுவதுமாக நிறைவு செய்துட்டு இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் பதினோரு முறை ஓதிட்டு நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போய் நீங்கள் இந்த மூன்று திக்கரை நீங்கள் ஓதணும். அதாவது முதல்ல கலிமா தம்ஜீது, அதாவது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் இதை நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கணும். இரண்டாவதாக செலவாத்து. உங்களுக்கு எந்த செலவாத்து தெரியுமோ நீங்கள் தரூத இப்ராஹிம் கூட நீங்கள் ஓதலாம், அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கலாம். மூன்றாவதாக இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அல்லது உங்களுக்கு சையதுல் இஸ்திக்ஃபார் தெரிஞ்சது அப்படின்னா அதை கூட நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கலாம். இந்த மூன்று திக்ரையுமே நீங்கள் பத்து முறை ஓதிட்டு, அதாவது சஜிதாவில் தான் நீங்கள் ஓதணும். ஓதிட்டு நீங்கள் அதே சஜிதாவினுடைய நிலையிலேயே உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. எவ்வளவு துவாக்கள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தேவைகள் இருக்குதோ அது உடனே கபூலாகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுது இதே முறையில் சஜிதாவில் போய் மூன்று திக்ருகளையும் ஓதிட்டு பிறகு உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்லாஹ் உடனுக்குடன் உங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா இந்த அமலை செய்கிறதுக்கு நமக்கு ஏராளமான சிறப்புகள் கிடைக்குது. முதல் நம்ம தொழுகையை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்குறோம். ஹாஜத் நஃபில் தொழுதாலே நமது துஆக்கள் நமக்கு கபூலாகும். அதுலேயும் இரண்டு சூறாக்களை அதிகமான எண்ணிக்கையில் நம்ம ஓதி தொழுகிறோம், அதுவும் நமக்கு சிறப்பு தான். அடுத்தது சஜிதாவில் போய் நம்ம அல்லாஹுவை புகழ்கிறோம். அடுத்தது நபி மீது செலவாத்து சொல்கிறோம். அடுத்தது இஸ்திக்ஃபார் செய்கிறோம். இந்த மூன்றையும் நம்ம சஜிதாவில் செய்துட்டு நம்முடைய துவாக்களை சஜிதாவிலேயே கேட்குறோம். ஏன்னா சஜிதாவில் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் நிராகரிக்கப்படாது. இன்னும் நம்ம அல்லாஹுவை புகழ்ந்துட்டு நபி மீது செலவாத்து சொல்லிட்டு நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் அல்லாஹ் கபூலாக்காமல் விட்டு வைக்கவே மாட்டான். யாருக்கெல்லாம் துவா கபூல் ஆகலையோ இந்த மூன்றில் ஒன்றை நீங்கள் விட்டுருப்பீங்க, அதனால தான் உங்களுக்கு துவா கபூல் ஆகாமல் இருக்கும். எப்போதுமே நீங்கள் துவா கேட்குறதுக்கு முன்னாடி, உங்களுடைய விருப்பங்களை கேட்குறதுக்கு முன்னாடி அல்லாஹுவை புகழ்கிற மாதிரி ஒரு புகழ்ச்சொல்லை நீங்கள் சொல்லிடுங்க. அடுத்தது நீங்கள் செலவாத்தை ஓதிடுங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார் செஞ்சிருங்க. உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுடுங்க. இந்த மூன்றுமே துவா கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள். ஏன்னா செலவாத்தை சொல்லிட்டா நம்முடைய துவாவிற்கு எந்த தடையும் இருக்காது. பாவ மன்னிப்பை கேட்டுட்டாலும் நம்முடைய துவாவிற்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது. எப்போதுமே உங்களுடைய விருப்பங்களை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த மூன்றையும் நீங்கள் ஓதிட்டீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அதுலேயும் கலிமா தம்ஜீத் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சம். இன்னும் இதுதான் நிறைய நன்மைகளை நம்ம சம்பாதிக்கக்கூடிய வார்த்தை. இன்னும் இதுதான் நாளைக்கு மறுமை நாளில் நமக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. இன்னும் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது இந்த கலிமா தம்ஜீதை ஓதுறதின் காரணமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு தொழுகையை மட்டும் நீங்கள் இன்றைக்கு ஜுமா நாளில் இதை நிறைவு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த தேவை ஏற்பட்டாலும் நீங்கள் இதைத்தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக பயனளிக்கும். இன்னும் இந்த தொழுகை இன்றைக்கு மட்டும்தான் தொழுகணுமான்னு கேட்காதீங்க. எல்லா நாட்களிலுமே நீங்கள் தொழுகலாம். இன்றைக்கு தொழுகிறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமல்.
இன்னும் இந்த தொழுகையை தொழுகிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம் இருக்குது. அதுதான் தஹஜ்ஜத்துடைய நேரம். அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் இந்த ஒரு தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ஒருபோதும் உங்களுடைய தேவைகளை நிராகரிக்க மாட்டான். நிச்சயமாக ஒரே நாளில் கூட உங்களுடைய துவாவை கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நாமும் இந்த தொழுகையை ஒவ்வொரு தேவைக்காகவும் தொழக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இதில் ஏராளமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய அம்சங்களும் இருக்குது. நமது துவாக்கள் தடையின்றி கபூலாகக்கூடிய அம்சமும் இருக்குது. இதைவிட வேறு சிறந்த அமல் நமக்கு இருக்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தொழுகையை நாம் அதிக அளவில் தொழுது இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து இன்னும் நம்முடைய துஆவிற்கு பதிலையும் பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலும் மறு உலகிலும் நாம் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.